ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது மேட் பகுதியில் வரக்கூடிய எண்ணியல் கணக்குகள் எப்படி போறதுன்னு பார்க்க போறோம். இதுல என்ன அப்படின்னா சில எண்களை கொடுத்திருப்பாங்க, அதோட அடிப்படை செயல்பாடுகளோட கொடுத்திருப்பாங்க. ஆனா அந்த அடிப்படை செயல்பாடுகள் அதுக்கு அந்த அளவுக்கு பொருந்தாது. ஏதோ ஒரு தர்க்க ரீதியான தொடர்பு தான் இருக்கும். அந்த தொடர்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப 2 பெருக்கல் 8 4ன்னு கொடுத்திருக்காங்க. 2 8 பெருக்கினா 4 வரப்போறது கிடையாது. வேற என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 8 2ஆல வகுத்திருக்காங்க, வகுத்தா 4. அதே மாதிரி 15 3ஆல வகுத்தா 5. அதே மாதிரி 24 4ஆல வகுத்தா 6. அப்பனா இங்க 5 பெருக்கல் 40ன்னு இருக்கா, அப்பனா 40 5ஆல வகுத்தால் 8. இதுதான் இதோட விடை. அடுத்தது 9 மைனஸ் 3 ஈக்குவல் டு 819, 7 மைனஸ் 5 equal to 499, 6 minus 5 equal to 369, 12 minus 8 என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப இதுல என்ன பார்க்க போறோம்னா இப்ப எல்லா எண்களுக்குமே முதல் எண்களோட வர்க்கம் இங்க இருக்குது பாருங்களேன். 7 9ஓட வர்க்கம், 7ஓட வர்க்கம், 6ஓட வர்க்கம். அடுத்து எல்லாத்துலயுமே 9ங்கிறது பொதுவா இருக்குது. அப்பனா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் எண்ணோட வர்க்கம் அதன் பக்கத்துல 9 எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எண்ணோட வர்க்கம்னா 12ஓட வர்க்கம் 144, அதோட பக்கத்துல 9 எழுதுனா இந்த எண். இதான் அதுக்கான விடை. அடுத்தது மூன்றாவது என்ன பாருங்க, 20 பெருக்கல் 2 ஈக்குவல் டு 20, 25 பெருக்கல் 4 ஈக்குவல் டு 50, ஏன்னா 30 பெருக்கல் 8 என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப இதை ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா 40, 40ல பாதி இங்க இருக்கு 20, 25 4 பெருக்குனா 100, 100ல பாதி 50. அப்பனா 30 8 பெருக்கணும்னா 240, அதுல பாதி 120. இப்ப அடுத்தது பாருங்க, 53 மைனஸ் 34 5334ன்னு கொடுத்திருக்காங்க. இதை கழிக்கலாம் இல்ல, என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன ஒரு தான், இதுல முதல் எண் இதுல முதல் எண் எடுத்து ஃபர்ஸ்ட் எழுதியிருக்காங்க. அடுத்து இதுல இரண்டாம் எண் இரண்டாம் எண் எடுத்து இங்க எழுதியிருக்காங்க இருக்கா. இப்ப அதே மாதிரி இங்க முதல் எண் முதல் எண் எடுத்தா 64, இங்க எடுத்தா 56. அதே மாதிரி இதுல முதல் எண் இதுல முதல் எண் எடுத்தோம்னா என்ன வரும்னா 7 2. அடுத்து இரண்டாம் எண் 5 4, ஆனா 7254 இந்த நான்காவது விடை. Thank you friends.